என்று நம்பிக்கிறார் வைக்கிறேன் இருதயமே எங்கும் எரிந்தும் உங்கள் நரசியும் அருளும் சேர்ந்து வந்தார் எங்கள் ஆளுநரை பெருமே இருதயமே எங்கும் எரிந்தும் அருமயமே உங்கள் ஆசையும் அருளம் சேர்ந்து வந்தார் உங்கள் ஆனந்தம் இறை பெறுமே இறைவனுக்கீரையம் உண்டு அந்த உண்டு இறைவனுக்கீரயம் உண்டு அந்த ஈரயத்தில் இறக்கம் உண்டு என்று நீரங்கிவிடும் நீரை வந்து இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு எங்கும் இறங்கியிடும் இறைவன் இருப்பதால் இங்கு அன்பும் வாழ் நிருதயமே எங்கும் எருங்கீடும் மறுமயமே உங்கள் ஆசையும் அருடன் சேது வந்தால் எங்கள் ஆந்தம் நிறைவேறுமே கடல் மொழி கருண் அந்த கருணைக்கு உருவம் உண்டு உபூர்வத்தில் உயிர் தெரு புயலத நாள் எங்கள் உள்ளத்தில் உவகை உண்டு ஆகபூர்வத்தில் உயிர் தெரு புயலால் எங்கள் உள்ளத்தில் உவகை உண்டுதயமே எங்கும் எரிந்திடும் அருமயமே உந்தன் ஆசியும் சேர்ந்து வந்தார் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே యేసుని దిరుదయమే యేసుకో పోల్ క్రీస్తా రసాల వాల్వే నంది వనక